தைரியம், வீரியம், எடுத்ததில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை செவ்வாய் கொடுப்பார். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா, உங்களை நம்பி வந்த மனைவியை நன்றாக பார்த்து கொண்டால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பலமாக வேலை செய்தால் வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகத்துல எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. சிறப்பாக வாழ்ந்துட முடியும். ரெண்டாவது, நாம் பெற்ற குழந்தைகளை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குருவோட பலம் வந்துருச்சுன்னா வாழ்க்கையில பொருளாதார சிக்கல் இருக்காது. நம்ம வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். எங்கே போனாலும் எதை செய்தாலும் நம்ம ஜெயிச்சிட முடியும். அதில் பாதிப்புகள் இருக்காது. நான் இதை பல தடவை ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப புரிஞ்சுக்கணும். கேது பகவான் என்பவர் ஞானக்காரன், மோட்சக்காரன், நிறைய விஷயங்கள் நமக்கு சுட்டி காட்டுறதுக்காக வந்தவர். அவர் கேதுங்கிறது நமக்கு சில விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வந்தவர். கேதுவோட நட்சத்திரத்துல கிரகங்கள் இருந்தால் அல்லது கேதுவோட நட்சத்திரத்துல பிறந்தா தெய்வ குற்றம் இருக்கு அப்படின்னு நம்ம அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டே வருவோம். ஏதோ ஒரு தெய்வத்துக்கான நாம் செய்ய வேண்டிய கடமைகளை மறந்திருக்கோம் அல்லது விட்டு போச்சு, செய்யாம விட்டுருக்கோம், அந்த பிறவியை சுட்டி காட்டுறதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறதான் இந்த பிறவின்னு கூட நான் சொல்லுவேன் அடிக்கடி. இது இப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். ஜாதகத்தை பார்த்தோம்னா நம்ம புரிஞ்சுக்கணும். சுக்குடி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அந்த குடும்பத்தில் கன்னி சாபம் இருக்கு அல்லது கன்னி தெய்வம் ஒன்று இருக்கு, மரணம் அடைந்த தெய்வம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம், அது தெய்வ குற்றம்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்துடுறோம். சுக்குடி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி சாபம்னா இந்த சுக்குடி நட்சத்திரம் என்ன? பரணி பூரம் பூராடம். அதே மாதிரி சூரியன் நட்சத்திரம் என்ன? சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தோம் அப்படின்னா கிருத்திகை உத்திரம் உத்திராடம். இவங்க அந்த குடும்பத்துல குல தெய்வத்தினுடைய குறை அல்லது குழந்தைகளுக்கு ஏதோ செய்த பாவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சந்திரனுடைய அது சூரியனுடைய நட்சத்திரம் என்ன? கிருத்திகை உத்திரம் உத்திராடம். இப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ சந்திர நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா இந்த குடும்பத்துல குரு சாபம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இப்போ இதெல்லாம் நமக்கு அப்பப்போ கிடைக்கிற விஷயங்கள்ல நம்ம அது அது அந்த வெறும் நட்சத்திரத்தை மட்டும் சொல்ல முடியாது. அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் நமக்கு அதை சொல்லும். அது மட்டும் இல்லாம செவ்வாய் நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க. செவ்வாய் நட்சத்திரம்னா என்ன? மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இப்போ இதுல பிறந்திருந்தா உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, உணவுப் பொருளை கலப்படம் பண்ணப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு கூட சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ராகு நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா, ராகு நட்சத்திரம் என்ன? திருவாதிரை, சுவாதி, சதயம். அந்த குடும்பத்துல மூத்தவர்களை, தாத்தா பாட்டிகளை சரியாக மதிக்கல அல்லது அவங்களை துன்பப்படுத்தியிருக்காங்க, கஷ்டப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும் அதிலே சொல்லப்படுகிறது. பாருங்க, எவ்வளவு ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க இதுல.
குருவோட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் ஊருக்காக கணவன் மனைவி உழைத்தவங்களா இருப்பாங்க. ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துலையும், குழந்தைய ஒரு இடத்துலையும், பிள்ளைங்க ஒரு இடத்துலையும் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட வம்சாவளியில் பிறந்த இடத்துல தான் இந்த குழந்தைகள் வந்து பிறக்குது. அந்த அப்பா அம்மாவுடைய ஒற்றுமை இல்லாத குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. சனியோட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி, தாய் தந்தையருக்கு அவங்க ஒழுங்காக சாப்பாடு கொடுக்கல, வயசானவங்களை மதிக்கலை, சில குடும்பத்தை பிரிஞ்சு சன்னியாசியை போனவர் கூட அந்த குடும்பத்தில் உண்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அல்லது குடும்பத்தையே விட்டுட்டு போய் வாழ்ந்தவங்களா இருப்பாங்க. புதன் நட்சத்திரத்தில், அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி, புதன் நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இப்போ இதில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா நோய்வாய்ப்பட்டவர்களை துன்புறுத்தி இருப்பார்கள், அல்லது குரு அல்லது ராஜ ரகசியங்களை வெளியிட்டிருப்பார்கள் என்று அர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, போன ஜென்மத்தில் இருக்கிற விஷயத்தை அனுபவிக்க பிறந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. யார? இந்த புத நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தா மருமகளை மாமியார் துன்பப்படுத்தியிருக்கலாம், நோய்வாய்ப்பட்டவர்களை துன்பப்படுத்தியிருக்கலாம், குரு அல்லது அந்த விஷயங்களை செஞ்சிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ இவ்வளவு விஷயங்கள்லாம் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்கிறாங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து பேச முடியல பாருங்க.